வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காளான் வச்சு மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. எப்பவும் போல் மசாலா ஐட்டம்லாம் வதக்கிட்டு ஒரு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருங்க. ஒரு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மட்டன் கூட முருங்கைக்காய் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப வாசம் சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுலேயே வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். காளான் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் காளான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு அதையும் சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நான் மட்டன் வந்து இன்றைக்கி வேக வச்சுட்டேன். அரை கிலோ மட்டன் வந்து வேக வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேன். உப்பு, மிளகாய்த்தூள், மட்டன் வேக வச்சதையும் சேர்த்துட்டோம். காளான் இது எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா கொதித்து இதில் இருக்கிற மிளகாய் வெடிப்பெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். தேங்காய், வெங்காயம், தக்காளி, அதுலேயே மிளகு வேணாலும் சேர்த்து நீங்கள் இந்த குழம்புக்கு அரைச்சி ஊற்றினா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மிளகு வைக்கல. தேங்காய், வெங்காயம், தக்காளி அவ்வளோதாங்க. எப்பவும் போல் மசாலாலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு முருங்கைக்காய் காளான் வதக்கிட்டு உப்பு, மிளகாய்த்தூள், மட்டன் வேக வச்சதை சேர்த்துட்டோம். நல்லா வந்து கொதித்து மிளகாய் வெடிப்பு அடங்கின பிறகு தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஸ்டவ்வை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. காளான் மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். காளான் வாங்கினீங்கன்னா நீங்கள் இதே போல் மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த குழம்போட முருங்கைக்காய் இல்லைன்னா நீங்கள் காளான் மட்டும் போட்டு பாருங்கள். மட்டனோட டேஸ்ட் ஃபுல்லாக காளானில் இறங்கிட்டு இருக்கும். சிக்கன்லேயும் இதே போல் செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, காளான் மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு.